சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாமே சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இல்லை அப்படின்னா உங்களுடைய காது படவே இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே பேசியிருப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சும்மா தான் தெரிஞ்சது மாதிரி இருந்துச்சு, டக்குன்னு வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது அவனுடைய அதாவது ஹைட், அந்த வளர்ச்சியை வந்து சொல்லலை, அவனுடைய டெவலப்மெண்ட்டை வந்து சொல்கிறாங்க. இப்படி இருந்தவன் அப்படி ஆகிட்டானே அப்படிங்கிறது, இவனுக்கு ஏதாவது லாட்ரி அடிச்சிருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் எல்லாமே சொல்லுவாங்க. பட் இது உண்மையா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவனுடைய உழைப்பு மட்டும்தாங்க அங்கே இருந்திருக்கும். சிறுக சிறுக சேமித்த ஒவ்வொரு விஷயத்தையுமே அவன் எந்த ஒரு வீண் செலவுகளுக்குமே உள்ளாக்காம அவனுடைய வளர்ச்சிக்கு நோக்கி மட்டும்தான் பயணம் பண்ணியிருப்பான். அதற்காக பல்வேறு கஷ்டங்களுக்கு கூட உள்ளாகியிருப்பான். Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. எதுவுமே இந்த உலகத்தில் வந்து ஈஸியாக கிடைக்காது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கஷ்டப்பட்டால் மட்டும்தான் அதுக்கான கூலி அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன கஷ்டப்படாமல் அவங்க எல்லாம் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னுட்டுன்னு கேட்டால் அது வந்து தவறான ஒரு கருத்துங்க. இன்றைக்கு உங்களுடைய கண்ணு முன்னாடி அவங்க நல்லா இருக்கலாமே தவிர, பட் அவங்க எல்லா வீடுகள்லையுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தாங்க அவங்களுக்கு உள்ளாடி இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு பழமொழியை வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிறது. எல்லா வீட்டுக்கும் வாசப்படியும் இருக்கும், எல்லா வீட்லேயும் பிரச்சனைகளும் இருக்கும், பிரச்சனைகள் இல்லாத சூழலும் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும். சிலர் வந்து ஈஸியாக சொல்லிடுவாங்க, சும்மா தெரிஞ்சது மாதிரி இருந்துச்சு, இவன் இவன் எப்படி டக்குன்னு இப்படி வளர்ந்துட்டான் அப்படிங்கிறது. இது எல்லாம் உண்மையா அப்படின்னுட்டுன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இவனுக்கு என்ன லாட்ரி அடிச்சுக்குமோ, பம்பர் சீட்டு தான் அடிச்சிருக்குமோ அப்படின்ட்டுன்னெல்லாம் பேசுவாங்க. அவன் சிறுக சிறுக சேமிச்சது தாங்க. அதுக்காக ஏகப்பட்ட பழிகளை வந்து அவன் வந்து சுமந்திருப்பான். இவன் ஒரு கஞ்சம், ஒன்றுக்கும் லாயக்கு இல்லாதவன், இவனுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற பல போராட்டங்களுக்கு மத்தியில் எப்படியாவது இந்த உலகத்தில் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டத்தில் தாங்க ஒவ்வொரு அடியுமே மெதுவாக ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பல பட்டங்களோடையும் சரி, அவனை வந்து ஒரு இளிச்சவாயன் அப்படிங்கிற ஒரு பேரை கூட சொல்லியிருப்பாங்க. பட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு மாதிரி மட்டம் தட்டி மட்டம் தட்டி அந்த மட்டம் தட்டின வார்த்தைகள் மட்டும்தான் அவனை வந்து வளர்த்தி எடுத்திருக்கோம். பட் சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அவம மரியாதை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள்லேயே அப்படி துவண்டு போயிடுவாங்க. ஸோ தயவு செய்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஒரு வார்த்தையை மட்டும் கேட்டுக்கிறேன், யாரையுமே இந்த மாதிரியா சீப்பாக மட்டம் தட்டக்கூடிய ஒரு வார்த்தைகளை வந்து பேசாதீங்க. உங்களால் ஒருத்தங்களுடைய வளர்ச்சி இருக்கணுமே தவிர வீழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஒரு நல்ல காரியம் அவங்களுக்கு பண்ண முடியாட்டியும் கூட யாருக்குமே தீய விஷயங்களை வந்து பண்ணவே பண்ணாதுங்க. இது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் வெகு சில நாட்கள்லேயே அஃபெக்ட் ஆகும். ஸோ முடிந்த அளவுக்கு பிறருக்கு நன்மையை மட்டும் நம்மளால் முடிஞ்சதை செய்வோம். இல்லை என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னா வாயில் வந்த வார்த்தைகளை எல்லாமே பேசி தவறான ஒரு கண்ணோட்டத்தில் யாரையுமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தாங்க உண்மையான ஆணித்தரமான கருத்து.
பட் அந்த உழைப்புக்கு பின்னாடி அவங்க எவ்வளவு ஒரு வலி வேதனைகளை சார்ந்து தாங்க அந்த உழைப்பு கூட இருந்திருக்கும். பட் பார்க்குறவங்களுக்கு என்னமோ இப்போ டக்குன்னு வளர்ச்சி அடைஞ்சது மாதிரி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா அவனுடைய பல வருட போராட்டங்களாக இருக்கும். ஒரு சின்னதான ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு பெட்டி கடையை போட்டு ஒரு ஒரு மனிதனாக இருக்கட்டும், ஒரு ஆணாக இருக்கட்டும், ஒரு பெண்ணாக இருக்கட்டும் நடத்திக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. பட் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோன்னா கண்டிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அதிலே தான் அதே கடையை போட்டு ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பட் டக்குன்னு அந்த கடையை டெவலப் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு கிடையாது, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா தான் அந்த கடையை வந்து டெவலப் பண்ணுவாங்க. பட் இந்த பார்க்குற சொசைட்டி என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு சின்னதான ஒரு கடையை வந்து போட்டுட்டு இருந்தான், இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு டெவலப் ஆகிட்டான், இவனுக்கு ஏதோ லாட்ரி அடிச்சிருக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் விற்கிற விலைக்கு இதுவாக பண்ணுவான், இன்னும் நிறையவே பண்ணுவான் அப்படிங்கிறது மாதிரியான அவதூறான வார்த்தைகள் எல்லாமே சொல்லுவாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன வேலைகளுக்கு போய் தன்னுடைய வருமானத்தை எடுத்து ரொம்பவே கஞ்சத்தனமாக முன்னேறணும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடையே ஒவ்வொரு அடியையுமே பார்த்து பார்த்து எடுத்து வச்சுருப்பாங்க. அதாவது எந்த ஒரு உணவாக இருக்கட்டும், இல்லது எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், ஆடம்பரமாட்டு செலவு பண்ணாமல் தேவை அறிந்து மட்டும் அந்த தேவையை கூட சுருக்கி கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நகர்த்தி ஒரு நாள் நல்லா அவங்க பார்த்தீங்களா அந்த டைமில் கூட இந்த மக்களுடைய எண்ணோட்டங்களும் சரி கண்ணோட்டமும் இந்த மாதிரியான பேச்சு மட்டுமாகத்தாங்க இருக்கும். ஸோ எதை பற்றியுமே கவலைப்படாதுங்க. ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த உலகத்தில் எதுவுமே கஷ்டப்படாமல் யாருக்குமே கிடைக்காது. இந்த கஷ்டப்படாமல் கிடைக்கிற எதுவுமே நிலைக்காது அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான வார்த்தைகளை எல்லாம் கேட்டிருக்கீங்களா? உங்கள் காதுபட என்னென்ன மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் கேட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக தெரியாதவங்களும் இதை பற்றியான ஒரு சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.